இது வந்துட்டு ஒரு முக்கியமான செய்தி உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கனாக்க கன்னி வீட்டில் வந்துட்டு செவ்வாய் அமைஞ்சிருக்கும் போதெல்லாம் அந்த காரக தத்துவம் ஒரு சொந்த வீடை அமைச்சு கொடுத்துட்டு போயிடும் புதன் வந்துட்டு உங்களுக்கு அசுபமான இடத்துல இங்க பிறந்த ஜாதகத்தில் அசுபமான இடத்துல இருந்துடுதுன்னு வச்சுக்கோங்க அது கடனையும் கொடுத்துட்டு போயிடும் அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் இறை வழிபாடு ரொம்ப முக்கியம் கோடிகளில் நீங்கள் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் இருந்தது அப்படின்னா நம்ம பூர்வ புண்ணியம் நமக்கு நல்லா இருக்கணுங்கிறது ரொம்ப உண்மை அது இருந்ததுனாக்கா நம்ம கோட்டீஸ்வரனாகவும் சுக்கரன் இருந்தது அப்படின்னு சொன்னால் சில லட்சங்களை சம்பாதிக்க போகிறோங்கிறதும் உறுதி உங்களுக்கு ரெண்டாம் இடம் சந்திரன் அந்த சந்திரன் என்னக்கார உங்கள் மனசை வந்துட்டு அலைபாயை விட்டுடுவார் ஆகையால் இந்த புதனுக்கு அதிபதியானவங்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு பூர்வீகத்தில் நிலம் இருக்கலாம் வீடு இருக்கலாம் வயல் இருக்கலாம் அதெல்லாம் வேறு உங்கள் சொந்த முயற்சியால் நீங்கள் வாங்க போகிறீங்க சதயத்தில் ஒருவேளை உங்கள் பிறந்த ஜாதகத்தில் அங்கே ஒரு கிரகம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க ராகு வந்துட்டு கெடுத்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ராகு வந்து ஒரு பிரம்மாண்ட கிரகம் நமக்கு பூர்வ புண்ணியம் நல்லா இருக்குது தெய்வ அனுகூலகம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் அவர் என்னன்னு கேட்டிங்கனாக்கா மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆகஸ்ட் மாத பலன்கள் ஆங்கில மாத ப பலன்கள் மிதுன ராசிங்கிறது வந்துட்டு புதனுடைய வீடு காலபுருஷனுக்கு வந்துட்டு மூணுக்கும் ஆறுக்கும் உடைய அதிபதி மிதுனம் அப்படிங்கிறது வந்துட்டு புதன் வந்து கல்விக்கு அதிபதி ஞானத்துக்கு அதிபதி யோகத்துக்கு அதிபதி புதன் தான் வந்துட்டு என்னென்னு கேட்டிங்கனாக்கா அதை வந்து தன்மை கொண்டது ஒரு மனிதனுடைய மனதில் என்னங்கிற இருக்குதுங்கிறது சன நேரத்தில் மாத்திட்டு போயிடுவார் அவர் நல்ல இடத்துல இருந்தாக்கா நமக்கு சுப பலனையும் மூணு ஆறு எட்டு பன்னெண்டுங்கிற இடத்துல மறைஞ்சிருந்தாருனாக்கா அசுப கொடுத்துட்டு போயிடுவார் ஆகியோர் நாம் என்ன பண்ணணும்னு கேட்டுக்கிற அந்த புதனுடைய காரகத்துக்கு வந்துட்டு நமக்கு நல்லதே நடக்கணும்னாக்கா எம்பெருமன் ஸ்ரீமன் நாராயணனை நாம் வணங்கணும் புதனை வந்துட்டு நமக்கு அனுகூலமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா உங்கள் ராசி லக்னமோ ராசிநாதனும் எதுவாக இருந்தாலும் அந்த புதனை நீங்கள் வந்து கெட்டியமாக பிடிச்சிக்கணும் ஏன்னா அந்த புதன் தான் உங்களுடைய உடல் உயிர் எல்லாமே ராசிநாதனாக இருந்தாக்கா சந்திரனாக இருந்தாக்கா அது வந்து உங்களுடைய உடலாகவும் அதே லக்னநாதனான சூரியனாக இருந்தான்னா உடலாகவும் ஆகிடும் ஏன்னா சூரியன் ஆத்ம காரகன் ஆத்மா காரகன் இந்த செயல் என்ன பண்ணணுன்னாக்கா ரெட்டத்தன்மைங்கிறதுனால அது என்ன கேனாக்கா நம்ம ஆத்மாவிலிருந்து ஆத்மா காரத்து நம்ம பிரார்த்தனை உண்மையான பிரார்த்தனையாக இருக்கும் ஏன்னா காலபுருஷனுக்கு மூணாம் இடம் பிரார்த்தனை உண்மையாக இருக்கும் நாம் ஒரு தெய்வ வழி வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னாக்கா அந்த தெய்வ வழிபாடில் உண்மையான வழிபாடு இருக்கணும் பேச்சில் வந்து நிதானம் இருக்கணும் அந்த பேச்சு ஆணித்தரமாக இருக்கணும் இப்படி வந்துட்டு ஏன்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு ரெண்டாம் இடம் சந்திரன் அந்த சந்திரன் என்ன கேட்டால் உங்கள் மனசை வந்துட்டு அலைபாயை விட்டுடுவார் ஆகையால் இந்த புதனுக்கு அதிபதியானவங்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயண் என்ன அதுக்கு நேர் உங்கள் இதுக்கு தனுசில் வந்துட்டு மூல நட்சத்திரம் இருக்குது ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் பிறந்தது மூல நட்சத்திரம் அதனால் நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிங்கனாக்க என்ன ஒன்று கேட்டிங்கனாக்க உங்களுக்கு அமைய போகிற மனைவியால் உங்களுக்கு யோகத்தை கொடுத்துரும் ஏன்னா தனுசு ராசிங்கிறது ஏழு உங்களுடைய அடுத்த வீடு புதன் வந்துட்டு கன்னிராசி சோ உங்க மனைவியால் உங்களுக்கு வந்து யோகங்களை கொடுத்துரும் பெருமாள் வழிபாடு திருப்பதி வழிபாடு இதையெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு நல்லதை கொடுக்கும் ஏன்னு கேட்டிங்கன்னா உங்கள் ராசியில தான் வந்துட்டு ரூலிங் பிளானெட்டில் குருவும் சுக்கரனும் இணைஞ்சிருக்கு குருவும் சுக்கரனும் இணைஞ்சிருக்கிறது ஆனால் கடகத்துல வந்துட்டு புதன் இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்குன்னு நினைக்க வேண்டாம் அது அயன சயன போகம் இந்த புதன் வந்துட்டு இந்த மாதம் கடந்து வந்திருக்கும் போது உங்களுக்கு சில யோகத்தை கொடுத்துட்டு வந்திருப்பார் ஆச்சுங்களா அதே மாதிரி சுக்கன் வந்துருந்து ரெண்டாம் வீட்டை பார்க்குறாரு ரெண்டாவது வீட்டில் சந்திரன் வீட்டை பார்க்க பார்த்துக்கிட்டு இருக்காரு அங்கே வந்துட்டு யார் இருக்கார் ரெண்டாம் வீட்டில் புதன் இருக்கார் சுக்கரன் இப்போ பயிற்சியாக போகிறார் இருபத்தி எட்டாம் தேதி பயிற்சியாக போகிறாரு புதனும் பயிற்சியாக போகிறார் இந்த பயிற்சிகளெல்லாம் என்ன ஒன்று கேட்டிங்கனாக்கா சில நன்மைகளை உங்களுக்கு கொடுக்க போகுது கோடிகளில் நீங்கள் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் இருந்தது அப்படின்னா நம்ம பூர்வ புண்ணியம் நமக்கு நல்லா இருக்கணுங்கிறது ரொம்ப உண்மை அது இருந்ததுனாக்கா நம்ம கோட்டீஸ்வரனாகவும் சுக்கரன் இருந்தது அப்படின்னு சொன்னால் சில லட்சங்களை சம்பாதிக்க போகிறோங்கிறதும் உறுதி பட்டு புதன் வந்துட்டு உங்களுக்கு அசுபமான இடத்துல இங்கே பிறந்த ஜாதகத்தில் அசுபமான இடத்துல இருந்துடுதுன்னு வச்சுக்கோங்க அது கடனையும் கொடுத்துட்டு போயிடும் அதனால் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் கிரை வழிபாடு ரொம்ப முக்கியம் மனசார நீங்கள் அம்மனை வேண்டிக்கோங்க புதன் வீட்டில் வந்துட்டு உங்கள் சொந்த வீட்டில் வந்துட்டு சுக்கரன் செவ்வாய் இருக்கிறதுனால கண்டிப்பாக சொந்த வீடு உண்டு உங்கள் சொந்த வீட்டில் இருந்துட்டு அதாவது புதன் நாலாவது வீடு உங்கள் ஒன்றுக்கு நாலுக்கும் அதிபதி புதன் அவர் வந்துட்டு இப்போ ரெண்டில் இருக்கார் ரெண்டில் இருக்கிறது உங்களுக்கு பண யோகத்தை கொடுக்க போகிறார் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி என்னென்னு கேட்டிங்கனாக்கா மிதுன ராசிக்கில் வந்துட்டு ஒன்றுக்கும் நாலுக்கும் அதிபதியான புதன் உங்கள் சொந்த புதன் வந்துட்டு எங்கே இருக்காருன்னு கேட்டிங்க கடகராசியில் இருக்கார் கடகராசியில் கடகத்தினுடைய புதன் நட்சத்திரத்தின் ஆயுள் நட்சத்திரம் இருக்குது அது என்னென்னு கேட்டால் உங்களுக்கு ரெண்டு யோகத்தை கொடுக்கும் அதாவது ஒரு கிரகம் ஒரு வீட்டில் பயிற்சி ஆகி போய்கிட்டு இருக்கும்போது அந்த வீட்டில் தன் சொந்த நட்சத்திரம் இருந்ததுனாக்கா பலன்களை ரெட்டிப்பாய்க்கிடும் அந்த வீட்டில் அந்த நட்சத்திரம் சொந்த நட்சத்திரம் இல்லை அப்படின்னாக்கா அதனுடைய காரக தத்துவங்கள் வந்துட்டு பாதியாக குறைச்சிடும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்துட்டு கடகத்தில் வந்துட்டு புதன் இருக்கிறதுனாலையும் அங்கேயே புதனுடைய நட்சத்திரம் ஆயில நட்சத்திரம் இருக்கிறதுனால ஆதிசேஷனை நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க மிக சிறப்பான கோட்டீஸ்வர யோகம் உங்களுக்கு உறுதி அகல அங் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் வந்துட்டு அங்கே அமைஞ்சிருக்கார் இது வந்துட்டு ஒரு முக்கியமான செய்தி உங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னாக்கா கன்னி வீட்டில் வந்துட்டு செவ்வாய் அமைஞ்சிருக்கும் போதெல்லாம் அந்த காரக தத்துவம் ஒரு சொந்த வீடை அமைச்சு கொடுத்துட்டு போய்டும் உங்களுக்கு பூர்வீகத்தில் நிலம் இருக்கலாம் வீடு இருக்கலாம் வயல் இருக்கலாம் அதெல்லாம் வேறு உங்கள் சொந்த முயற்சியால் நீங்கள் வாங்க போகிறீங்க சொந்த முயற்சியால் வீடு கட்ட போகிறீங்க அது நினைச்சி இருக்குமானாக்கா காலகாலத்துக்கு நினச்சிருக்கும் அப்படி ஒரு யோகம் வரப்போகுது செவ்வாய் வந்துட்டு புதன் வீட்டில் இருக்கிறது அதுவும் கன்னி வீட்டில் இருக்கிறதுங்கிறது ரொம்ப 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 நல்ல டைமு இந்த ஆகஸ்ட் மாதம் அது இருக்குது ஏன்னா செவ்வாய் வந்து மாத கிரகம் இல்லையா டக்குன்னு மாறி மாறி போய்கிட்டே இருப்பார் ஒரு வருஷத்தில் வந்துட்டு மாறி போயின்னு இருப்பார் இந்த மாதம் உங்களுக்கு ஆடி மாதத்துலேயும் இங்கே இருக்காரு அது சுக்ரன் வந்துட்டு மாற போகிறாரு புதனும் வந்துட்டு மாறி இதுக்குவார் சுக்ரைன் வந்துட்டு மாறி கடகத்துக்கும் புதன் மாறி வந்துட்டு சிம்மத்துக்கும் இந்த வாட்டி பயிற்சியாக போகிறாரு புதன் ஆக போகுது இதெல்லாம் இந்த ஆகஸ்ட் மாத மாதத்தினுடைய பலன்கள் ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கனாக்கா உங்கள் ராசியிலேருந்து ஒம்போதாம் வீட்டில் வந்துட்டு ராகு இருக்கார் அந்த ராகு வந்துட்டு சதய நட்சத்திரத்தில் இருக்கார் சதயத்தில் ஒருவேளை உங்கள் பிறந்த ஜாதகத்தில் அங்கே ஒரு கிரகம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க ராகு வந்துட்டு கெடுத்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ராகு வந்து ஒரு பிரம்மாண்ட கிரகம் நமக்கு புகழ் புண்ணியம் நல்லா இருக்குது தெய்வ அனுகுலகம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் அவர் என்னன்னு கேட்டிங்கனாக்கா ராகுனுடைய நட்சத்திரமும் அங்கே இருக்குது அதுதான் பெரிய விசேஷம் அந்த வீட்டில் ராகுனுடைய நட்சத்திரம் சதயம் இருக்கிறதுனால சதயம்ங்கிறது ஒரு மகாராஜாவுடைய நட்சத்திரம் அப்படின்னே சொல்லலாம் அது வந்து நம்ம ராஜராஜ சோழன் பிறந்த நட்சத்திரங்கிறதுனால அது என்னென்னாக்கா ஒரு பலனை வந்துட்டு நூறு மத தடவை நூறு மடங்காக பெருக்கி கொடுப்பார் அது என்னன்னு கேட்டிங்கனாக்கா வசனங்கள் கூட வந்துட்டு நான் ஒரு தடவை சொன்ன நூறு தடவை சொன்ன மாதிரிங்கிறது எப்படி ரொம்ப ஆச்சோ அதே மாதிரி உங்கள் வாழ்க்கை வந்துட்டு ஃபேமஸாக இருக்கும் ராகு வந்துட்டு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால குலதெய்வம் அருள் உங்களுக்கு பூரணமாக கிடைக்கும் காலியை வழிபடுங்க ஒன்பதாம் இடம் உங்களுக்கு குலதெய்வம் உங்களுடைய குலதெய்வம் வந்துட்டு பெண் தெய்வமாக இருக்கும் பெண் தெய்வமாக இருந்ததுனாக்கா முனீஸ்வரராக இருக்கலாம் பெண் தெய்வமாக இருக்கலாம் அப்படி நீங்கள் போய்ட்டு குலதெய்வத்தை வழங்க வேண்டிய மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம் அதுதான் சிறப்பு நீங்கள் குலதெய்வத்தை குடும்பத்தோடு போய் வழங்குங்க பங்காளிகளோடு போய் வழங்குங்க கூட்டு குடும்பமாக போய் போய் வழங்குங்க நீங்கள் நினைக்கிறது நடக்கும் ரொம்ப சுப நல்லா இருக்குது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் சனி வக்ரம் ஆகிட்டு வந்துட்டு பக்கத்தில் பத்தில் இருக்கார் பத்தில் இருக்கிற சனி வந்துட்டு என்ன ஒன்றுனாக்கா வக்ரம் ஆகிட்டு பார்வை வந்துட்டு என்னன்னு கேட்டால் உங்கள் ராசியை பார்க்குறாரு பத்தாம் பார்வையாக பார்க்குறாரு தொழில் மேன்மை உண்டு தொழில் வந்து ஒரு சிறப்பான ஒரு தொழில் அமைச்சுக்கு ஏன்னா சனி வந்துட்டு தொழில்காரகன் அந்த தொழில்காரகன் வந்துட்டு குருவை பா குருவை பார்க்குறாரு சுக்கரனை பார்க்குறாரு அப்படி பார்க்கும்போது என்ன ஒன்று கேட்டிங்கனாக்கா தொழில் மேன்மை உண்டு உங்களுக்கு கீழே வந்துட்டு தொழிலாளர்களை நீங்கள் அமர்த்தி வேலை செய்கிற யோகங்கள் உங்களுக்கு உருவாக்க போகுது நீங்கள் தொழிலாளியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க முதலா முதலாளி ஆகக்கூடிய யோகம் நிறைய இருக்குது நீங்கள் தொழிலாளியாக இருந்தீங்கனாக்கா உங்களுக்கு பல மடங்கு யோகங்களையும் சம்பள உயர்வு ப்ரமோஷன் இதெல்லாம் கிடைக்க போகிறது உறுதி அதே மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பான படமாக அமைக்கும்